ஹாய் மக்களே, நம்ம குடில் எப்படி மேக் பண்ணது அப்படின்ற நம்ம கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இது வந்து பார்ட் 2. அதாவது christmas குடில் எப்படி சிம்பிளாக செலவில்லாமல் அழகாக ரெடி பண்ணது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு ஏற்கனவே ஃபஸ்ட்டு பார்ட்டில் அழகாக சொல்லியிருந்தேன். அதை நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணி அதில் வந்து சீரியல் செட்லாம் மேக் பண்ணியாச்சு. இனி நமக்கு வந்து ஒரு மாட்டு தொழுவம் வேணும். அதை எப்படி ரெடி பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அதை பேப்பரை உருட்டி அழகாக ஸ்டாண்டு மாதிரி நம்ம உரிய உரிய ஸ்ட்ராவை அழகாக ஒட்டி நம்ம அழகாக ரெடி பண்ணியாச்சு. எதுவுமே செலவில்லாமல் சிம்பிளாக எப்படி முடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த christmas குடிலோட ஐடியா. சரி, இந்த கிறிஸ்மஸ்க்கு நம்ம கொடுக்கக்கூடிய பெரிய ஐடியான்ட்டு சொல்லலாம். ஓகே, நம்ம இப்போ வந்து குழந்தை இயேசு, அப்புறம் மரியா, சூசையப்பர், வானதூதர்கள், மேய்ப்பர்கள், ஆட்டு மந்தைகள், அது மட்டும் இல்லாமல் 3 அரசர்கள் வேறு வருவாங்க. பொன், தூபம், வெள்ளை போலன்ட்டு அதை வந்து காணிக்கையாட்டு கொண்டு வருவாங்க. அந்த காட்சிகளை நம்ம கற்பனையாட்டு ரொம்ப அழகாக இதில் வந்து செட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு சொல்லலாம். இதெல்லாம் நம்ம வந்து பாடப்புத்தகத்தில் படிச்சே தான் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலை அப்படின்னா இதையும் தெரிஞ்சுக்கிடுங்க. டிசம்பர் 25 நம்ம குழந்தை இயேசு கிறிஸ்து வந்து பிறந்த தினத்தை வந்து டிசம்பர் 25ஆம் தேதி வந்து நம்ம வெகு சிறப்பாக உலக மக்கள் எல்லாராலும் கொண்டாடக்கூடிய ஒரு பெரு விழாவாக இருக்குது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். ஏதாவது குழந்தை இயேசு வந்து நம்ம உள்ளத்துலேயும் பிறக்கணும், நம்ம வீடுகள்லையும் பிறக்கணுங்கிறது எல்லாத்துடைய ஆசை. அதனால் நம்ம குடியில் மேக் பண்ணி நம்ம வீடுகளில் பிறக்கிறதுக்காகவும் நம்ம வேண்டுதல் மூலமாக நம்ம உள்ளத்தில் பிறக்கிறதுக்காகவும் நம்ம வந்து இந்த குடியில் மேக் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு நாளும் நம்ம குடில் அந்த குழந்தை இயேசுட்ட ப்ரேயர் பண்ணும்போது நமக்கு நினச்சது நடக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய நம்பிக்கை, கண்டிப்பாக நடக்கும். ஓகே, நம்ம இப்போ வந்து குடில் அழகாக வந்து மேக் பண்ணியாச்சு. இதுதான் அந்த மாட்டு தொழுவம் மாதிரி நாங்கள் சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம சீரியல் செட்லாம் போட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மேக் பார்த்தோம் எப்படி இருக்குது, இனி எதுவும் குறை இருக்கா அப்படின்ட்டு. அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஏதோ உதைச்சது மாதிரி இருந்துச்சு. நம்ம பெரிய அளவில் இந்த தடவை பலூன் எதுவுமே கட்டி தொங்க போடலை. அதே மாதிரி சின்ன சின்ன கொட்டு மாதிரி இருக்கும், பந்து மாதிரி இருக்கும், அதெல்லாம் நம்ம எதுவுமே போடலை. ரொம்ப சிம்பிளாட்டு பண்ணிட்டோம். அப்போ போன தடவை உள்ள அந்த இது இருந்துச்சு, அந்த பந்து கொட்டு அந்த மாதிரி ஐட்டங்கள், அதை எதுலையாவது மேக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ட்ரை எதுவுமே இல்லாதது மாதிரி இருக்குது, சும்மா நம்ம வச்சது மாதிரி இருந்து. அதனால் ரஸ்தகாடு கடலுக்கு போய் அங்கே கொஞ்சம் மண்ணள்ளி எடுத்து போட்டு அந்த மண்ணையும் நம்ம இப்போ வந்து அழகாக அதில் வந்து விரித்து அப்படியே அழகாக நம்ம செட் பண்ண போகிறோம். அதுக்குண்டான வேலைகள் தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். முதல்ல மேட்ச் வந்து நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஆகிடக்கூடாதுங்காண்டி அதை பேப்பர் விரிச்சாச்சு. இனி நம்ம அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே கடற்கரையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த கடல் மண்ணை வந்து அதில் அழகாக பரப்பிக்கிட்டு அதுக்கு மேலே குடியில் செட் பண்ணி அதுக்கு மேலே மாட்டு தொழுவோம், அதுக்கு மேலே நம்ம யார் யார் எங்கெங்கே பொசிஷனில் வரணுமோ எல்லாத்தையும் நம்ம அழகாக ரெடி பண்ணி அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். அதுவும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது இதுலேயும் இன்னும் முயற்சிகள் வேறு ஏதாவது பண்ண வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா கிறிஸ்மஸ்க்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு மேலே இருக்குது. நம்ம அதுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன மாற்றணுமோ எதுனாலும் டெக்கரேஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்து கேரள் வராங்க. அதனால அதுக்குள்ளே குடியில் கட்டி முடிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம். நாங்கள் அதே மாதிரி முடிச்சிட்டோம். ஏன்னா வந்து எல்லோரும் ப்ரேயர் பண்ணும்போது குழந்தை இயேசு எங்களோட இருக்கும்போது ஒரு மன மகிழ்ச்சி தான். அதுக்காகத்தான் முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு நம்புகிறோம்.
ஓகே மக்களே, நம்ம இப்போ கடல் மணலாம் அழகாக வந்து அதில் வந்து எந்த அளவுக்கு தூவணுமோ தூவி அழகாக நம்ம எல்லாமே செட் பண்ணியாச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். ஆனால் நம்ம குடிலுக்குள்ளே செட் பண்ணலை, இன்னும் மண் வந்து பரப்பலை, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா இல்லை அப்படின்னா மண் தூவிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி ரொம்ப இதாக தான் இருந்துச்சு, ஒரு மாதிரி தோணுச்சு. அதனால் சரி ஓகே, குடிலுக்குள்ளேயும் கொஞ்சம் கடல் மண்ணெல்லாம் தூவி அழகாக ரெடி பண்ணும்போது பார்க்க நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி குடிலுக்குள்ளேயும் செட் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் பால், அப்புறம் அந்த பந்து ஐட்டங்கள் அதையும் நம்ம கெட்டி போடணும் அப்படின்ட்டு இருந்துச்சு. சின்ன சின்ன ஐட்டங்கள் இருந்துச்சு இந்த குடிலுக்கு ஏற்றது மாதிரி. அதனால் அதையும் எடுத்து எவ்வளோ வேகமாக பண்ண முடியுமோ அவ்வளோ வேகமாக அழகாக சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் இனி குடியில் பார்க்கும்போது ரொம்ப வெகு சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சினா கூட 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீடுகளையும் குடியில் கட்டி வந்து குழந்தை இயேசுவை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த கிறிஸ்மஸோடு எல்லாத்துக்கும் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கள். ஓகே மக்களே, நம்ம வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுவே பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம மீண்டும் அடுத்தது ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களிருந்து விடைபெறுவது மரிய நிக்கல்சன். பாய் பாய்.